சாமி, தனுசுக்கு பணம் கொடுக்கும் கிரகம் எங்க இருந்தா என்னென்ன பலன்களை தரும்?
தனுசு லக்கணத்துக்காரங்க நித்திய ஆலய வழிபாடு அப்படின்ற ஏதாவது பண்ணா இவங்களுக்கு நவக்கிரகம் அது அது அவ்வப்போது இவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை இயற்கை எப்போதும் தடை செய்வதில்லை. நீ தேடின சம்பாதித்து சம்பாத்தியத்துல உன்னால அனுபவிக்க முடியுமா? தனுசு லக்கணத்துக்காரன் கிடையாது. முருகனுடைய வழிபாடு இருக்கு இல்லையா, அதுல ஸ்பெசிபிக்கா காலத்தால் வந்த நோயை ஞானத்தால் குணப்படுத்திடலாம், கர்மத்தால் வந்த நோயை தர்மத்தால் மட்டும்தான்டா குணப்படுத்த முடியும்.
அருமையான வார்த்தை. இப்ப தனுசு லக்னத்துக்கு பணம் கொடுக்கும் அதிபதி சனி, அது லக்னத்துல தான் எப்படி இருக்கும்?
தனுசு லக்கணத்துல சனி இருக்கு அப்படின்னா சில பேருக்கு மன வாழ்க்கை கூட பாதிக்கும். சனி ரெண்டுல இருந்தா நினைத்ததை சாதிப்பான். மூணுல சனி இருந்தா எவன் ஒருவன் ஜாதகத்தில் ஐந்தில் சனி இருக்கிறதோ அவன் எட்டாம் இடத்துல சனி இருக்கு அப்படின்னா இதுல ஒரு டிராஜடியான விஷயம் என்ன அப்படின்னா, கிடைக்கிற சம்பளத்துல வாழ்னா காசு இல்லையா பட்டினியா கூட கிடப்பான். உயர்ந்த உண்மையான உழைப்பாளி. எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, பன்னெண்டுல சனி இருந்தா அவன் ஒரு காலகட்டத்துல
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க செந்திலையா.
சாமி, தனுசுக்கு பணம் கொடுக்கும் கிரகம் எங்க இருந்தா என்னென்ன பலன்களை தரும்?
இப்ப தனுர் அப்படின்னாலே தனுர் மண்டலம், தனுர் லக்னம், தனுசு ராசி, எப்படி சொன்னாலும் சரி அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு தெய்வீகத்தன்மை. ஏன்னா இது காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீடு. இந்த தனுர் மண்டலத்தை பற்றி ஒரு இது சொல்லணும். ஆனால் தனஸ்தானத்தை பற்றி நமக்கு சொல்லித்தான், நம்ம வந்து சொல்லாமல் இருக்கக்கூடாது.
நிச்சயம்.
இப்போ எனக்கு பொதுவாக நான் வந்து நாத்தியத்திலிருந்து ஆத்தியத்துக்குள்ளே வந்த காலம் எண்பத்தி ரெண்டில் ராஜபாளையத்தில் சஞ்சீவி மலையில் வச்சு எங்கள் குருநாதர் நக்கீரபாண்டியன் ஜெய்காளி சுவாமிகள் எனக்கு ஒரு உபதேசம் பண்ணாங்க, மந்திர உபதேசம். அப்போ தான் எனக்கு கிடைக்குது. கொடுத்துட்டு அவர் சொன்ன முத வார்த்தை, நீ நித்தமும் அம்மாவை பார்க்காம சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டார். எந்த அம்மாவை? மீனாட்சியை. நித்தம் வந்து மீனாட்சியை போய் பார்த்துட்டு அங்கே உள்ள காளியை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம். ஏன்னா எனக்கு உபதேசமே காளி தான். அப்படி போய்கிட்டு நான் வந்த காலம் கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் நான் கண்டினியூவாக நித்தம் போயிடுவேன். பிற்காலகட்டத்தில் இந்த ஜோதிடத்தில் நான் ஆய்வு பண்ணும்போது இந்த காலபுருஷ தத்துவத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது இது தனுர் மண்டலம் என்பது காலபுருஷனுடைய ஒன்பதாம் வீடு, இது தெய்வீகத்தன்மை பொருந்தியது. அப்போ தனுசுல பிறந்த வந்து நித்திய ஆலய வழிபாடு பண்ணாலே இவனுக்கு போதுமானது அப்படி. ஏன்னா என் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள்.
நான் இதை கவனிக்கல. அப்போ நம்ம dhanusu லக்கணம் தானே, அப்போ நம்ம நித்தம் கோயிலுக்கு போயிருக்குமே, நமக்கு எவ்வளோ பெரிய மாற்றம் கிடைச்சிருக்கு, என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படின்றத நான் வந்து சர்ச் பண்ணும்போது தான் dhanusu லக்கணத்துக்காரங்க நித்திய ஆலய வழிபாடு அப்படின்ற ஏதாவது பண்ணால் இவங்களுக்கு நவக்கிரகம் அது அது அவ்வப்போது இவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன் இப்படி கூட சொல்லலாம், நித்தம் இவங்க வந்து ஆலய வழிபாட்டுக்கு போகிறாங்கன்னா இவங்களுடைய நவக்கிரக மண்டலம், ராசி மண்டலம் எல்லாமே இவங்களுக்கு இயங்க ஆரம்பிச்சிடும். சகலமும் யதார்த்தமாக இவங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுடைய தசாபுத்தியை பற்றி, இவங்க ஜனன ஜாதகத்தை பற்றி கவலையே பட வேண்டாம். இப்படியும் ஒரு கான்செப்ட் இதில் இருக்கு. முதல்ல அடிப்படையை தெரிஞ்சுக்கணும். சில பேர் வந்து ஆர்வத்தில் ஆமாம் நம்ம போகலாமே அப்படின்னா பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு, போகலாம். இப்போ நான்லாம் வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டு இருந்தேன், பக்கத்துலேயே இருந்தேன், மீனாட்சி கோயில் டெய்லி போயிட்டு வந்துட்டேன். ஆனால் அதுக்கடுத்து அழகப்பநகரில் இருந்தேன், திருப்பரங்குன்றத்தில் இருந்தேன். ஆனாலும் வண்டியில் போய்கிட்டு தான் இருந்தேன், விடலை. அப்போது ஒரு முயற்சி அப்படின்றத செஞ்சு பார்க்குறவங்களுக்கு இது ஓகே. எதுக்குன்னா அது ஒரு தெய்வீக தன்மை வாய்ந்த வீடு. அப்போ அந்த தன்மைக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிடணும்? ஏன்னா அவர் தான் தனக்காரகன் குரு. அவருடைய பார்வை நன்றாக இருந்தால் போதும், அவர் நல்லா இருந்தால் போதும், அவனுக்கு சக. இப்போ குரு பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் இல்லையா?
ம் ம் ம்
குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னுல வந்தா சூப்பர் அப்படின்னு சொல்கிறோம். குரு பார்வைப்பட்டாலே போதும் அப்படின்னு சொல்கிறோம். குருவுக்கு மகிமை ஜாஸ்தி. சரி, இது இருக்கட்டும். இப்போ இவங்களுக்கு தனஸ்தானம் யாரு?
சனி.
சனி பகவான், மகரம், காலபுருஷனுடைய பத்தாம் இடம்.
ம்
நான் சொல்லுவேன், இப்ப dhanusu லக்னத்துக்கார ஒரு ஜோசியர் இருக்கார். அவர்கிட்ட போய் ஐயா நான் என்ன தொழில் பண்ணலாம், நான் இந்த தொழில் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கலான்னு வைங்களேன். இப்போ dhanusu லக்னத்துக்காரன் உனக்கு தொழில் நல்லா இருக்கும்பா, நீ இந்த தொழில் பண்ணலாம், நீ செய் அப்படின்னு சொன்னான்னா இந்த ரெண்டாம் இடம் காலபுருஷனுடைய பத்தாம் இடம், அது வாக்குப்படி தான் அப்படி நடக்கும்.
ம் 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 ம்
சரியா? அப்ப dhanusu லக்னத்துக்கு காலபுருஷனுடைய பத்தாம் இடம் இவனுக்கு ரெண்டாம் இடம். அப்ப இவனுக்கு இயற்கையாகவே கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை இயற்கை எப்போதும் தடை செய்வதில்லை.
ம்
ஒன்றும் உத்தியோகத்தில் இருக்கணும், இல்லை தொழில்துறையில் இருக்கணும், இவனுக்கு இது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரி, இந்த இடத்துல தான் ஒரு இறைவன் எப்படி உள்ள வச்சிருக்கான்னா, இந்த இரண்டாம் இடமாகிய மகரத்துல ஐந்து பன்னெண்டு கூட யோகாதிபதி பஞ்சமாதிபதி செவ்வாய் உச்சம்.
ம் ம் ம்
என்ன அதே மாதிரி லக்னாதிபதியும் சுகஸ்தானாதிபதியும் தாயார்ஸ்தானாதிபதி ஆகிய குரு அங்க நீச்சம். இப்ப நீ தேடின சம்பாதித்து சம்பாத்தியத்துல கிடைக்கக்கூடியதை உன்னால அனுபவிக்க முடியுமா dhanusu லக்னத்துக்காரன்? கிடையாது.
ம்
சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, இல்லைங்கள. இப்ப சம்பாதிக்கலாம். இது யாருக்கு? ஒரு காலகட்டத்தில் செவ்வாய் அவன் கூட பிறந்தவங்களுக்கா இருக்கும். ஒரு காலகட்டத்தில் அது செவ்வாய் புத்திர ஸ்தானாதிபதி, அதனால அவன் குழந்தைகளுக்கா இருக்கும். ஆனா புத்திர காரகன்னு சொல்லக்கூடிய குரு சுகஸ்தானாதிபதியாகி ரெண்டுல நீச்சமாகும் போது நீயோ உன் தாயாரோ நீ சம்பாதிக்கக்கூடியதை அனுபவிக்க முடியுமாடானா இல்லை,
ம். ம். ம்.
இங்க இல்லை. சரி, அதே விரையாதிபதி செவ்வாய், அவரே புத்திர ஸ்தானாதிபதி, அங்க ரெண்டுல உச்சம், நல்ல சம்பாத்தியம் உனக்கு கொடுக்கும். குழந்தை வளர வளர குழந்தை குழந்தைக்காக உனக்கு செல்வ செழிப்பை இது கொடுத்து தான் ஆகணும், குழந்தைக்காக, உனக்காக இல்லை. அப்ப dhanusu லக்னத்துக்காரனுக்கு முதல் குழந்தை பிறந்த உடனே இவனுக்கு பொருளாதாரத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப குழந்தைகளுடைய வளர்ச்சிக்காக, குழந்தைகளுடைய நலனுக்காக இது கொடுக்கப்படுகிறது. அப்ப இந்த இடத்துல அதே புத்திரஸ்தான விரையாதிபதி.
ம்.
அப்ப இந்த குழந்தைகளால் ஏன் இந்த செல்வத்தை அழிக்க அழிக்க கூடாது? அழிக்கலாம்.
ம்.
ஏன்னா புத்திர காரகனே நீச்சம் தானடா. அப்ப உன் குழந்தை காலத்து வரைக்கும் நீ சம்பாதிக்கிறது இருக்கும். அடுத்து உன் குழந்தையோட குழந்தை உன் பேரன் பிறக்கும்போது அனுபவிப்பானா அப்படின்றது ஒரு கேள்வி. இதை வச்சுக்குவோம். இது இது கான்செப்டை இவன் புரிஞ்சுக்கிட்டா தான் இவன் வந்து சம்பாத்தியத்தை ஏன் சம்பாதிக்கணும், எதுக்கு சம்பாதிக்கணும், யாருக்காக சம்பாதிக்கணும், எதுக்காக சம்பாதிக்கணும்னு இவன் ஃபீல் பண்ணணும்.
ம். நிச்சயம்.
காரணமே இல்லாம உனக்கு இப்படி வரும் அப்படி வரும்னு சொன்னோம்னா இவன் வந்து நம்மளை கமாண்ட் பண்ணிட்டு போயிடுவான்.
ம்.
உரிய காரணத்தோட சொன்னா தான் இது சரியாகும். சரி, இப்ப ரெண்டு கூடையவர் சனி, அவரே மூன்று கூடையவராகவும் வர்றாரு. அப்ப உன்னுடைய அறிவு, உன்னுடைய திறமை, உன்னுடைய சுயமான dhanusu லக்னத்துக்காரனுக்கு அப்பா வழியிலிருந்து வந்துச்சு, அம்மா வழியிலிருந்து வந்துச்சு, கூட பிறந்தவன் கொடுத்தான், இதெல்லாம் இல்லை. உன்னுடைய அறிவுபூர்வமான செயல்பாட்டின் மூலமாக நீ சம்பாதிக்கக்கூடியதை நீ எடுத்துக்கலாம். அது உனக்கு வாழ்வியலுக்கு பயன்படும். ஆனா அதை நீ முழுசா அனுபவிக்க முடியாது. ஆனா குழந்தைகளுக்காக இதை கொடுக்கலாம். இந்த கான்செப்ட் ஓகே. சரி, பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி, பொருளாதார மேன்மை அப்படின்றத முதல் இவன் எடுத்துக்கிறா இருந்தா முதல் நித்திய ஆலய வழிபாடு போவா விட்டு. ஆனால் செவ்வாந்தரத்துல உச்சமா, அதனால முருகனுடைய வழிபாடு இருக்கு இல்லையா, அதுல ஸ்பெசிஃபிக்கா அறுபடை முருகனையும் நீ கும்பிடலாம், அதுல பழனி முருகனை நீ ஸ்பெசிஃபிக்கா வச்சுக்கணும். அப்ப பழனி முருகனுடைய வழிபாடு மிக சிறப்பான நிலையை தரும் அப்படின்றது ஒரு கான்செப்ட். அப்ப பழனி முருகனுக்கு போக போக இவனுடைய இது மட்டுமல்ல, செல்வ செழிப்பு மட்டுமல்ல, சந்தான பாக்கியம், பாரம்பரியம், கௌரவம், அந்தஸ்து, ஆரோக்கியம் எல்லாத்தையுமே வந்து முருகனை வழிபட வழிபட இவங்களுக்கு கிடைச்சிடும். dhanusu லக்னத்துக்காரன் வந்து போய் படுத்தேன், நான் வந்து இப்போ ஒரு வேலை இருக்கும், உடல்நலம் சரியில்லாட்டாலும் சரி ஓடிக்கிட்டே இருப்பான். dhanusu லக்னத்துக்காரன் உட்கார மாட்டான். ஏன்னா அது மூளைச்சூடு, உட்காரவே மாட்டான்.
ம்.
எந்த இதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டே இருப்பான். பட் இவனுக்கு பெருமை என்ன அப்படின்னா, சிறப்பு என்னன்னா, பஞ்சமாதிபதி இரண்டில் உச்சம், பாக்கியாதிபதியாகிய சூரியன் பஞ்சமத்துல உச்சம். அப்ப பாக்கியம்ன்றது என்ன? எப்பயுமே உங்களுடைய நிதி நிலை அப்படின்னு இருக்கிறதே பாக்கியஸ்தானத்துல தான். நீங்க போன ஜென்மத்தில் செய்த தர்மம் புண்ணியம் எல்லாமே ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அதை நிதின்னு வச்சிருக்கேன், நீதின்னு வச்சிருக்கேன். நீங்க பேங்க்ல பணம் இருந்தால் தான் எடுக்க முடியும்.
நிச்சயமா.
அப்ப ஒன்பதாம் இடம் வங்கி, ஒன்பதாம் இடம் அருள், ஒன்பதாம் இடம் தெய்வீக தன்மை. அப்ப அந்த ஒன்பதாம் இடத்தினுடைய ஸ்பிரிச்சுவல் ரேஸ், நீ செய்த புண்ணியத்தினுடைய விளைவாக இறைவனுடைய அனுக்கிரகம் உனக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத இந்த சூரியனை வச்சு தான் நம்ம எடுக்கணும், பாக்கியாதிபதி. ஆனா அவர் அஞ்சுல தான் உச்சம். அப்ப இதுக்கு நாம என்ன செய்யலாம்? இப்ப மலை மலை சார்ந்த இடம்னு சொல்றோம், திருவண்ணாமலை நல்லா போகலாம். மலை வழிபாடு, சதுரகிரி வழிபாடு, குன்று, அதாவது முருகன் இருக்கிற எல்லா இடமும் போகலாம். அப்ப இது வழிபட வழிபட இவங்களுக்கு செல்வ செழிப்பையும் பாரம்பரிய பெருமையும் இது கொடுக்கும் ஒரு பக்கம். இதே நம்ம சொல்லலாம் சார் தனஸ்தானம், அதுக்கடுத்து நிதிஸ்தானம், இன்னொன்று லாபஸ்தானம். இந்த லாபஸ்தான லாபாதிபதி அப்படின்றதுல இயற்கையாகவே dhanusu லக்கணத்துக்கு தனஸ்தான அதிபதி பதினொன்னுல உச்சம், துலாத்துல உச்சம்.
ம்
அப்ப இந்த துலாம் என்பது காலபுருஷனுடைய ஏழாம் இடம். இப்ப இந்த ஏழாம் இடத்தினுடைய தன்மை பதினோராம் இடமா இருக்குன்னா இவனுக்கு மனைவி அப்படின்றது வந்த உடனேயே இந்த செல்வ செழிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இவன் செஞ்சா கூட குழந்தைகளுக்காக பொருளாதாரத்தை கொடுத்தாலும், குழந்தை பிறந்த பின்பு பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்தாலும், இவன் முருகனையோ சிவனையோ அம்பாளையோ யாரை வழிபட்டாலும் இந்த சனி பகவானுக்குரிய குணம் இருக்கு இல்லையா, அது என்ன அப்படின்னா ஆதரவற்ற முதியோர்களுக்கும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் இவன் தர்மம் செய்ய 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 இவனுடைய பொருளாதாரம் பீக்கர்.
ம் ம்
ஏன்னா தர்மம் பண்ணாத ஒரு சொத்து காசு எதுக்கும் தங்காது. தர்மம் பண்ணணும். தர்மம் பண்ண பண்ண இவனை வந்து செல்வ செழிப்பை தூக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கும், மேன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும், வளர்ச்சி தானே, புண்ணியம்.
ம் ம் ம்
இப்போ என்னுடைய குருநாதர் சொல்லுவார், என்னுடைய என்னை யோசிக்க வச்ச வார்த்தை வந்து ரெண்டாயிரத்துல அவர் சொன்ன ஒரு வார்த்தை, தம்பி இங்கே வா, காலத்தால் வந்த நோயை ஞானத்தால் குணப்படுத்திடலாம், ஆனால் கர்மத்தால் வந்த நோயை தர்மத்தால் மட்டும்தான்டா குணப்படுத்த முடியும் அப்படின்னாரு.
அருமையான வார்த்தை, அருமையான வார்த்தை. ம்
இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தன் நோயாளி வந்தா இது காலத்தால் வந்த நோயா கர்மத்தால் வந்த நோயா, அல்லது அவனுக்கு ஒரு பிரச்சனை இது காலத்தால் வந்ததா கர்மத்தால் வந்ததான்னு அப்படின்னு லைட்டாக அனலைஸ் பண்ணி அதுக்கு ஒரு தீர்வு. அப்போ அவர் சொன்ன வார்த்தை, காலத்தால் வந்த நோயை ஞானத்தால் குணப்படுத்தலாம், தெய்வ வழிபாட்டின் மூலமாக நம்ம சரி பண்ணிடலாம் காலத்தால் வந்த நோய்.
அப்போ அந்த காலம் என்பது பாரம்பரியமாகவும் இருக்கும். அந்த பாரம்பரியமாக வந்த நோயை கூட நம்ம இவனுக்கு இது பண்ண. ஆனால் இவன் செய்த கர்ம வினைப்படி வந்த நோய் இருக்கு பாருங்க, அதை தர்மத்தால் மட்டும்தான் குணப்படுத்த முடியும்.
ம் ம்
இதை ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உள்ளுணர்வோடு புரிஞ்சுக்கிட்டா அவரவர் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை அவங்களாவே தேடிக்கிட முடியும்.
நிச்சயம்
இதுதான் இயற்கை. அப்ப dhanusu லக்கணத்துக்காரங்களுக்கு இயற்கையான செல்வ செழிப்பை இறைவன் கொடுத்தே ஆக வேண்டும். அது முருகன் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா.
சரியா?
இப்போ dhanusu லக்னத்துக்கு பணம் கொடுக்கும் அதிபதி சனி, அது லக்னத்தில் தான் எப்படி இருக்கும்?
இப்ப ரெண்டு கூடையவரே வந்து மூன்று கூடையவராகி லக்கணத்துல உட்கார்ந்துடுறாரு. அப்ப இவருக்கு ஒரு பெரிய பொறுப்பு, கடமை. அதாவது லக்கணத்துல சனி இருக்கிற எந்த லக்கணமா இருந்தாலும் சனி லக்கணத்துல இருந்தா எந்த சுகத்தையும் அவன் அனுபவிக்கவே முடியாது. சனி லக்கணத்துல இருந்துச்சுன்னா எந்த லக்கணமா இருந்தாலும் சனி லக்கணத்துல இருந்தா அவன் போன ஜென்மத்துல விட்டு போன கர்மாவை மட்டும்தான் முடிக்கிறதுக்கு இந்த பூமிக்கு வந்திருக்கான்னு அர்த்தம்.
ம்
வேற எதுவும் அவனுக்கு கிடைக்காது. வேற எதுக்கு அவன் ஆசைப்படக்கூடாது. பல பேர் வந்து அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது சில இதை அவங்க உணர்றதில்லை. எப்படின்னா இது கர்மாவுக்கு உட்பட்டது தான். இப்போ பூசம் அனுசம் உத்திரட்டாதில தான் பூசத்துல தான் நான் பிறந்திருக்கேன், நான் வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டப்படுறேன். கஷ்டம் என்னமோ கர்மாவை பொறுத்தது தான். அந்த நட்சத்திரத்தில் பிறந்ததுக்கு நீ வந்து முத இறைவன்ட்ட நன்றி சொல்லணும். நீ அதனால அதுல பிறந்ததுனால உனக்கு கோடி கோடியா கொடுக்கணும். அதுவே வந்து சமாதியில் இருக்கக்கூடிய மகான்களுடைய ஆளுமையில் இருக்கக்கூடியது, மகான்களுடைய பிரபஞ்சத்தினுடைய தத்துவத்தில் இருக்கு. அது என்னைக்கு எப்போ உனக்கு என்ன செய்யணும்னு அதுதான் தீர்மானிக்குது. அப்போ ஒரு கோடீஸ்வரனாக்கணும்னு சட்டம் இல்லை. அதுல இருக்கக்கூடிய கர்மவனை அனுப்பிச்சுட்டு அடுத்த பிறப்பு இல்லாம போக போற. ஆனா லக்கணத்துல சனி இருக்கு அப்படின்னா நீ விட்டு போன ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்கு மட்டும்தான்டா இங்க வந்திருக்க. நீ ஏன்டா அத்தனை சுகங்களுக்கு நீ ஆசைப்படுற? நீ எதுக்கு ஆசைப்பட்டாலும் சரி, நீ எதை விரும்புகிறாயோ, எதன் மீது பற்று வைக்கிறாயோ, எதன் மீது பாசம் வைக்கிறாயோ, அது உன்னை விட்டு விலகிச் செல்லும் அல்லது இயற்கை எடுத்துக்கொள்ளும். அதனால் நீ ஆசையே படக்கூடாது, உன் கர்மாவை மட்டும்தான் பார்க்கணும். அப்போ dhanusu லக்னத்துல சனி இருக்கு அப்படின்னா இவன் ஒரு தெய்வீக பிறவினே சொல்லலாம். dhanusu லக்னத்துல சனி இருந்துச்சுன்னா இவனுடைய முந்தின காலகட்டம் இருக்கு இல்லையா, இவங்க கிராண்ட்ஃபாதர் தாத்தா, தாத்தாவுக்கு முன்னாடி இருந்த ஒரு பாட்டையாளர் ஒருத்தர், அவங்க காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தெய்வ கூட்டத்தை பூரா சரி பண்ணக்கூடியதுக்கு தான் இவன் பிறந்திருக்கான்.
ம் ம் ம்
அப்ப அதற்கு பல புண்ணிய கஷேத்திரங்கள், தெய்வ வழிபாடு, மகான்களுடைய அருளாசி அதை பூரா இவனுக்கு கொடுக்கும். இவனுக்கு தேவையானதை கொடுக்கும். ஆனா dhanusu லக்கணத்துல சனி இருக்கு அப்படின்னா சில பேருக்கு மன வாழ்க்கை கூட பாதிக்கும். திருமணம் இல்லாதவனுக்கு எதுக்கு காசு?
இல்லையா? அப்போ நீ யாருக்கு சம்பாதிக்கிற? தன்னோட குடும்பம், உடன் பிறந்தோருக்காகவே இவன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருவான். இவன் தெய்வத்தினுடைய நிலையில சரணாகதி அடைஞ்சா இவனுக்கு அப்பப்போ இவன் தேவைகளை பூர்த்தி பண்ணும்.
ம்.
ஏன்னா தனுசுக்கு ரெண்டாம் இடமே மகரம்.
ரெண்டாம் இடத்துல சனி இருந்தா சாமி? ஆமா.
அது சனி, சனியோட வீடு, அவர் சொந்த வீடு. அந்த வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னா இவனுக்கு அபரிவிதமான செல்வத்தை கொடுத்து தான் ஆகணும்.
ம்.
எப்போ கொடுப்பாரு? இருபத்தோரு வயசுலேயே கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு.
அப்படியா சாமி?
சனி ரெண்டுல இருந்தா அவனுக்கு இருபத்தோரு வயசுல சம்பாத்தியத்தை கொடுத்துருவாரு. அப்ப இரு ஆமா
நீ சொல்ற ஸ்பெசிஃபிக்கா தனுசுக்கு, தனுசு லக்னத்துக்கு.
ஆமா எந்த எந்த இப்போ பொதுவா எந்த லக்கணமா இருந்தா ரெண்டுல சனி இருக்குன்னு வைங்களேன், அவனுக்கு வந்து இருபத்தோரு வயசுல பொருளாதாரத்தை கொடுத்துருவாரு.
ஆ. ம்.
அப்ப ரெண்டாம் இடம் சனி, அவருடைய வீடு, இவனுக்கு காசு பணத்தை கொடுக்கணும். ரெண்டாம் இடம் குடும்பம், குடும்பம் லேட்டா தான் அமையும்.
ம்.
அது வரைக்கும் தன் குடும்பத்துக்கு தேவையான தான் கூட பிறந்தவங்க அவங்களுக்கு செய்யணுன்ற அவசியம் இதுல இருக்கும். அப்ப ரெண்டாம் இடத்துல சனி, இப்ப ரெண்டுல சனி இருக்கிறவங்க வாக்கு கொடுக்கக்கூடாது. அண்ணாச்சி நாளை காலையில உங்களுக்கு செட்டில் பண்ணிடுறேன் அண்ணாச்சி சொன்னாங்கன்னா நடக்காது. அண்ணாச்சி காலையில பார்ப்போம் அண்ணாச்சி அப்படின்னு சொன்னா ஓகே. இந்த சனி பகவானுக்கு வாக்கு கொடுத்தா பிடிக்காது, திட்டம் போட்டா பிடிக்காது, கவுத்து விட்டு போயிடுவான். ஆனா இரண்டில் சனி இருந்தால் இவன் வாழ்க்கையில அந்த இருபத்தோரு வயதுக்கு பின்னாடி இவன் சம்பாதிக்கக்கூடிய நிலையில கரெக்டாக முப்பது முப்பது வயசு ஒரு சுத்து இந்த சனி வந்து நிற்கிற இடத்த தாண்டி அப்படி போகும் இல்லையா, அதுக்கப்புறம் பூரா ஏறுகால் தான் அவனுக்கு வளர்ச்சி கொடுத்துரும்.
ம். ம்.
சனி ஒரு இடத்துல இருந்த அந்த முப்பது ஆண்டு காலம், முப்பது வயசு சுற்றி அடுத்து ஆரம்பிக்க பார்த்தீங்களா, அப்படியே வாழ்நாளில் குச்சியை உண்டி நடக்கிற காலம் வரைக்கும் இந்த சனி பகவான் அவனுக்கு நல்லதுதான் செய்வார். ரெண்டுல சனி எத்தனை மணிக்கு சாப்பிடணும், எத்தனை மணிக்கு தூங்கணுன்றது அவர் தான் தீர்மானிப்பார். அப்போ அவருடைய கண்ட்ரோலுக்கு போயிடும். அப்போ எப்போ உங்களுக்கு பணம் தேவையோ அப்போ உங்களுக்கு பணம் வரும்.
ம்.
பெரிய கோடீஸ்வரனா இருப்பான், பல தொழிலுக்கு அதிபதியா இருக்கும். சனி ரெண்டுல உட்காந்துருக்கலையா மகரம், பல தொழிலதிபர், அதாவது பெரிய தொழிலுக்கு அதிபர்களாக்கி உள்ள உட்கார வைக்கணும், பெரிய கோடீஸ்வரன். ஆனா அவசர ஆத்திரத்துக்கு ஒரு டீ கடையில் போய் டீ குடிக்கிற கூட அவன்கிட்ட காசு கிடையாது. அதுதான் கொடுக்கும். அப்ப கோடிகளை கொடுத்தாலும் அதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் இந்த இரண்டில் இருக்கக்கூடிய சனி கொடுக்கும்.
நிச்சயமா சாமி. மூணுல சனி இருந்தா சாமி?
அதனால அறிவு சார்ந்த பல திறமையான அறிவாளிகளை, எழுத்தாளர்களை, இந்த உலகத்தை புரிந்து கொண்டவர்களுக்கு மூணுல சனி இருக்கும். இந்த மூணுல சனி இருக்கிறவங்க பூரா உலகியல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய லௌகியத்தை பற்றி அல்லது கர்மாவை பற்றிய சிந்தனையில ஒரு அட்வைசராக தான் இருப்பான். அப்போ மூணுல இருக்கக்கூடிய சனி என்ன செய்யும்? இவன் அறிவுக்கு தகுந்த நிலையில பொருளாதாரத்தை கொடுக்கும். ஆனால் அது யாருக்காக அப்படின்னா உடன் பிறந்தோருக்காக அப்படின்ற ஒரு சூழல் வந்துடும். அப்போ அவங்களுக்காகவே இந்த சனி மூணுல இருக்கிறது நிறைய அவனுடைய திறமையை காட்டி திறமை மூலமாக அவனுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கும். அதாவது நினைத்ததை சாதிப்பான். மூணுல சனி இருந்தா அவன் நினைச்சது எதுவோ நினைச்ச மாத்திரம், ஆனால் அவன் ஆசைப்பட்டதை லேட்டாக கொடுக்கும், ஆனால் நினைச்சதை சாதிச்சுட்டு போயிடுவான்.
ம்.
அதன் மூலமாக அவனுக்கு செல்வ செழிப்பு கொடுக்கும். நாலுல சனி இருக்கு.
நாலாம் இடம் என்ன? இவரே ரெண்டு கூடையவர் தான் சனி. அவர் போய் நாலில் உட்கிறாரு. சம்பாத்தியத்தை எடுத்து ஒரு வீடு கட்டுறான். அப்போ வீடு கட்டும்போது dhanusu லக்கணத்துக்காரன் வந்து வீடு கட்டுறான் அப்படின்னு வைங்களேன், அவன் எப்பேற்பட்ட கான்ட்ராக்டை கொடுத்துருந்தாலும் சரி பிரேக் ஆயிடும். அதுக்கு அடுத்து ஒருத்தன் வந்து தான் அதை முடிக்க முடியும். ஆனாலும் இவன் சொத்துல போடுறது தவறு இல்லை. ஆனாலும் சொத்தின் மூலமாக வருமான வருமானம் பெருசாக இல்லை. ஆனால் நாலில் சனி எவ்வளவு காசு பணம் கொடுத்தாலும் சுகமேன்மையை விருத்தி பண்ணும். அது ஒரு காலகட்டத்திலேருந்து இவன்கிட்ட இருந்து கிளியர் ஆயிடும். ஆனால் நல்ல காசு பணத்தை சொத்து சொத்தை கொடுக்கும். இவன் காலத்துக்கு அது இருக்கும்.
ம் ஐந்தில் சனி.
ம் ஐந்தில் சனி நீச்சம். இப்போ ரெண்டு கூடையோட ஐந்தில் நீச்சம். ஐந்தில் நீச்சமானாலும் இந்த ரெண்டாம் படத்தை பார்ப்பார்.
ம்
சனி நீச்சமாறு ஒரு ஒருத்தர் நல்லது தான். இரண்டு மூன்று குடையவர். அப்போ சனி அஞ்சில் இருக்குன்னு வைங்களேன், எந்த லக்கணமாக இருந்தாலும் இவங்க சனி வந்து அஞ்சில் இருந்தால் குழந்தை இருந்தான், பாரம்பரியத்தை பற்றி குறை சொல்லுவான், என்னென்னமோ குறை சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லை. எவனொருவன் ஜாதகத்தில் ஐந்தில் சனி இருக்கிறதோ அவன் தன்னுடைய தந்தை வழி முன்னோர்களுக்கும் தன்னுடைய சந்ததி வழி பேரங்களுக்கும் நடுநாயகமாக இருந்து ஒரு வணங்கத்தக்க மனிதர்களாக ஒருத்தனா வந்துடுவான், பெருமை சேர்த்துருவான்.
ம்
அஞ்சுல சனி இருந்தா. இப்ப இவனை பொறுத்த மட்டும் அஞ்சுல சனி, இப்ப குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி இல்லை, ஒரு பேரை மகவழி பேரை வந்துடுறான். அதுக்கப்புறம் பாருங்க அடிச்சு தூள் கிளம்பிட்டு போயிடும் இவனுக்கு.
ம் ம் ம்
அஞ்சுல சனி அற்புதமான சக்தி, வற்றாத ஜீவநதியா செல்வத்தை கொடுக்கத்தான் செய்யும். ஐந்தில் சனி நீச்ச சனி நல்லாவே செய்யும்.
நிச்சயமா சாமி. ஆறில் சனி
நல்ல உயர்ந்த உத்தியோகத்தின் மூலமாக நல்ல உயர்ந்த உத்தியோகம். அது காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம். இவருக்கு இரண்டாம் இரண்டு குடையவர், காலபுருஷனுக்கு இரண்டில் போய் உட்கார்றாரா?
ரெண்டு. ம்
ஏன் கேட்குறிய? அப்படியே அற்புதமா இவனுக்கு செல்வத்தா வாரி வாரி கொடுத்துக்கிட்டு இருப்பார். நிலையான செல்வத்தை கொடுப்பதில் ரிஷபத்தினுடைய சனி இவனுக்கு நல்லா இருக்கும். எந்த காலத்திலையும் இல்லாங்காம உழைப்பின் மூலமாக நல்ல உயர்வு கொடுத்துருவார்.
நிச்சயம்
என்ன அந்த இடத்துல உன்னுடைய அந்த ஆறாம் இடம் அப்படின்றது உழைப்பு, வருமானம், உயர்வு கொடுத்தாலும் குடும்பம் அப்படின்றத அமையிறதுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதை மட்டும் சரி பண்ணிக்கணும்,
நிச்சயமா நிச்சயம். ஏழில் சனி.
கேட்க வேண்டாம். இப்போ ஏழுல சனினா ஏழுல சனி இருந்தாலே திக்பலம். நம்ம நினைக்கிறோம் கலச ஸ்தானாதிபதி சுக்கிரன், கலத்தரக்காரன் சுக்கிரன் அப்படின்னு அவரை இவர் பார்த்தா நல்லது, இவர் அவர் பார்த்தா நல்லது. காலபுருஷனுடைய ஏழாம் இடத்தில் சனி உச்சம், அங்கே திக்பலம். அதனால் சனிக்கு ஏழுக்குடையவர் தான் அவருடைய இல்வாழ்க்கையை தீர்மானிக்கிறார். அப்போ ஏழில் சனி அது ரெட்டப்பட ராசி தான். சில நேரத்தில் மறு திருமணம் அமைகிறதுக்கும் வாய்ப்புண்டு, சில நேரத்தில் விரும்பிய திருமணம் செய்கிறதுக்கும் வாய்ப்புண்டு, தாமதமாகி திருமணம் செய்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஆனால் ஏழில் சனி இருக்கிறவன் சுயதொழில் மூலமாக நல்ல மேன்மையும் பொருளாதாரத்தை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு கல்யாணத்துக்கு பின்னாடி.
நிச்சயமா. எட்டில் சனி சாமி.
ஆமாம், சம்பாதிச்ச பூரா ஊர் பயலுக்கு விட்டுட்டு வரணும்னு இருக்கு.
ம்
ஏன்னா இது பெரிய இது இந்த dhanusu லக்கணத்துக்கு மட்டும் எட்டாம் இடத்துல சனி இருக்கு அப்படின்னா இதில் ஒரு ட்ராஜடியான விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு கூடையவரே சனி.
இவர் போய் எட்டாம் இடத்துல போய் உட்கார்றாரு. இந்த எட்டாம் இடம் காலபுருஷனுக்கு நாலாம் இடம். இப்போ எட்டுல இருக்கக்கூடிய சனி இவனுக்கு ஏகபோகமான சொத்து சுகத்தோட வந்து பொருளாதாரத்தை கொடுத்துச்சுன்னா இந்த எட்டாம் இடம் காலபுருஷனுடைய நாலாம் இடம் விபத்தில் இவனுக்கு மரணத்தை கொடுத்து விடும்.
ம்.
அப்ப எப்போதுமே தனக்கு கிடைக்கக்கூடிய காசு பணத்தை எடுத்து பொண்டாட்டி பேர்ல சொத்து சொத்தை வாங்கிக்கிட்டு பொண்டாட்டி அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா இவனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்று, இவன்கிட்ட ஈஸியாக வந்து மற்றவன் வந்து காசை வாங்கிட்டு கொடுக்காம போகலாம். அப்போ கட்டின பொண்டாட்டியை நம்ப மாட்டான், ஊர் பயிலை நம்பி கொடுத்துட்டு ஐயோ எனக்கு கொடுக்க மாட்டேன்னு இந்த பரிதவிக்கக்கூடிய விஷயம் இவங்களுக்கு உண்டு. ஆனால் எட்டில் சனி திட்டமில்லாத செலவுகளை வந்து கொடுக்கும். இது பல வழியில் என்ன செய்யும், வில்லங்கமான சொத்துல கொண்டு போய் பணத்தை போட்டுட்டு முழிக்கிறவனு இருக்கான். அப்போ எட்டில் சனி இருந்தால் இவர்கள் நல்ல தர்மம் பண்ணிட்டு, அதாவது வயதான மூத்த ஹேண்டிகேப் சொல்லுவோம் இல்லையா, உடல் ஊனமுற்ற, ஆமாம் மாற்றுத்திறனாளிகள், இவன் கிடைக்கிற சம்பாத்தியத்தில் ஒரு தர்மம் பண்ண சொல்லுங்க, இவனுக்கு நல்லதே செய்யும், அற்புதமாக இருக்கும்.
ஆமாம், மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள். ம். நிச்சயம் சார்.
பாக்கியத்தில் சனி இருக்கு அப்படின்னா கேட்கவே வேண்டாம். ஒன்பதில் சனி, இந்த ஒன்பதுல சனி தனுசு கணக்கு மட்டும் ஒன்பதுல சனி இருக்குன்னு வைங்களேன். ஒரு ஜெனட்டிக் வந்து கொடிகட்டி வாழ்ந்தவங்க, ஜ நாங்கள்லாம் ஜமீன் பரம்பரைடா. இன்னைக்கு இல்லைப்பா காலையில் வேலைக்கு போனால் தான் கஞ்சி, அப்படி ஒரு நிலையில ஒரு பாரம்பரியத்தை அழிச்சு இந்த சனி ஒன்பது சனி புதுசாக இவன் ஜென்மத்திலிருந்து உருவாக்கும், அடுத்து வரக்கூடிய சந்ததிகளை பூரா மேன்மைப்படுத்தும். அப்போ ஒன்பதில் சனி, அப்போ ஒன்பதாம் இடம் தான் நிதிநிலைக்கு ஆதாரம்னு சொல்றோம். அப்ப இரண்டு குடையவரே சனி, அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, அது சிம்மம். ஆகையால் காலத்தால் இவனுக்கு அழியாத செல்வத்தை கொடுக்கறதுல இந்த சனி சூப்பராக செய்வார். ஒன்பதில் சனி இவனுக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்கும், நிலையான பல கோடிகளை கூட கொடுக்கும்.
நிச்சயமா சார், நிச்சயமா. பத்தில் சனி
அடேங்கப்பா, உயர்ந்த உத்தியோகம். பத்தாம் இடம்ன்றது கர்மா தானே. சனி அங்கே போய் உட்கார்றாரு. அப்ப இரண்டு கூடைய சனியே பத்துல உட்கார்ந்துருக்கிறார். உயர்ந்த உத்தியோகஸ்தன். அதில் கடமை தவறாத மனிதர்கள், கடமையை கொடுத்து அதன் மூலமாக இவருக்கு கிடைக்க வேண்டியது அத்தனையும் இந்த பத்தில் இருக்கக்கூடிய சனி இவருக்கு செஞ்சிடும்.
கொடுத்துரும். ம்.
ஏன்னா அது காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். இது ரெண்டு கூடையவர் காலபுருஷனுடைய ஆறாம் இடம், அவருக்கு பத்தாம் இடம், இரண்டாறு பத்து. அப்படியே சூப்பராக இருப்பார் சார். அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் சார், பத்து பைசா கரப்ஷன்லாம் வாங்க மாட்டார் சார், அவர்கிட்ட போய் பேசாதீங்க சார். இப்படி தான் ஆஃபீஸர் இருப்பேன்.
ம்.
கிடைக்கிற சம்பளத்தில் வாழ்வான், காசு இல்லையா பட்டினியாக கூட கிடப்பான். பத்தில் சனி இருக்கிறவன் கர்மா இப்படித்தான் இருப்பான். அவன்கிட்ட போய் லஞ்சம் லாவணியம் அது இது எதுவுமே கிடையாது.
ம்.
உயர்ந்த உண்மையான உழைப்பாளி.
நிச்சயமா சாமி.
பதினொ அடேங்க அப்பா, இந்த அபிலாசை அப்படின்றத பதினோராம் இடத்துல தான் வச்சுருக்கான்.
பதினொன்றில் சனி.
ஏற்கனவே சனி மூன்று குடையவரை, அவரும் பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கிறார். கற்பனையிலேயே இவன் ஒவ்வொன்றையும் திட்டம் தீட்டிக்கிட்டே இருப்பான், ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பான். அமெரிக்காவுக்கு போகும்போது இந்த ஃப்ளைட்டே வாங்கினா என்னன்னு யோசிப்பான்.
இவன் வாங்கிட்டு இவன் போற மாதிரி. அப்ப கற்பனையில இவன் என்ன செய்யறான், ஒவ்வொருனையும் அபிலாசைய உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனா அந்த சனி என்ன செய்யும், இவனுடைய போன ஜென்ம அபிலாசைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, முன் ஜென்ம அபிஸ்லா அபிலாசை, எது எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டானோ அதெல்லாம் இந்த ஜென்மால வந்து இவன் விருப்பப்பட்டதெல்லாம் இந்த துலாத்து சனி செய்யும், ஆசைப்பட்டதெல்லாம் செய்யும்.
ம். ம். ம்.
ஆனா இவன் நினைக்கும் போது செய்யாது, இவன் கேட்கும்போது செய்யாது. அவனுக்கு வயது ஏற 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 இவனுக்கு அப்படியே கொண்டு வந்து நிப்பாட்டும். பதினொன்றுல சனி அற்புதமான வெற்றிகரமான சனி. இவனுக்கு தான் இவன் மேலே ஒரு வழக்கு போடுறோன்னு வைங்களேன், இவனை யாருமே ஜெயிக்க முடியாது.
ம்.
அதனால் எல்லாமே வெற்றி அப்படின்ற ரீதியில் இவனுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கக்கூடிய சனி தான் பதினோராம் இடத்து சனி.
நிச்சயமா சார்.
பன்னெண்டாம் இடத்து சனி என்ன செய்யணும்? இந்த பன்னெண்டில் சனி இருக்கிறவங்க நிச்சயமாக பாருங்கள், எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, பன்னெண்டில் சனி இருந்தால் அவன் ஒரு காலகட்டத்தில் வீட்டில் அவங்க வீட்டிலேயே ஒன்று இந்த சாக்கை போட்டு பொத்திருப்பான், அல்லது பழைய கந்தலை தூக்கி பொத்தி படுத்திருப்பான், இல்லை கட்டாந்தரையில் படுத்திருப்பான். அதாவது பொத்துரு சனின்னா குளிர்ச்சி, இப்போ குளிர்ச்சிக்கு எடுத்து பொத்தணும் இல்லையா, அப்போ அதில் அந்த சாக்கு, பழைய துணி, அது அண்டா எதையாவது பொத்தி படுத்திருப்பான், குறுகி தான் படுத்திருப்பான்.
ம்.
இப்போ பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி அயனசேன ஸ்தானாதிபதி இல்லையா, அப்போ அவனுக்கு தூக்கமே இல்லை, பெட் கம்ஃபர்ட்டே இருக்காது, சரியான தூங்காமல் இரவு போகணும் அவனை பாடுபட வச்சிருக்கும். ஆனால் ஆயுள் காரகன் பன்னிரெண்டாம் இடம், அது காலபுருஷனுடைய ஆயுள் ஸ்தானாதிபதி, இவனுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும். அந்த சனி பன்னெண்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் பார்வையால் இந்த இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் இவன் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தை இந்த சனி பகவான் அவ்வப்போது கொடுத்து கொண்டே இருப்பார்.
ம்.
ஆனால் கோமணத்தில் இவனால் பத்து பைசா வச்சுக்க முடியாது.
ம். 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 சேர்த்து வைக்க முடியாது.
ஆ ஐயோ இந்த பையன் என்னடா பார்ப்பேன், நான் நாளைக்கு பார்க்குறேனே அப்படித்தான் இருக்குமே ஒழிய, ஆனால் அவன் தேவைகளை பூரா கரெக்டாக கொடுக்கும், கரெக்டாக கொடுக்கும்.
ம். நிறைவேற்றி.
எத்தனை குழந்தைகளை பார்த்தாலும் சரி, அவனுக்கு வந்து பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தேவையானது சரி பண்ணலுக்கு சரி கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் பாக்கெட்டில் பைசா இருக்காது, பேங்க் பேலன்ஸு இல்லைப்பா.
ம்.
ஆனால் காலையில் போவான், உட்காருவான், அப்படியே சனி பகவான் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம்.
இதுதான் இயற்கையான விதி. ஏன்னா அவர்கிட்ட போய் நம்ம மோத முடியாதா? அது சரியா?
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சுகம்.
வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.